Hello, welcome to kala's curry world. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபிமா வந்திருக்கேன். ஹெல்த்தியான ரெசிபி. அது என்னன்னா சிவப்பு தண்டை கீரை வச்சு ஒரு பொரியல் தான் பண்ண போகிறேன். இங்கே கேரளாவில் வந்து ட்ரையாக பண்ணுறதுக்கு எல்லாமே தோரன் தான் சொல்லுவாங்க. அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறேன். அரிசியெல்லாம் போட்டு பொரிச்சு அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் பண்ணுறதை விட ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கூட சாப்பிட்டு கூட போட்டு பிணைஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. ஓகே, இது வந்து நீங்கள் பச்சை கீரையில வேணாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏது கீரையில வேணாலும் இந்த மாதிரி நான் செய்யக்கூடிய இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணலாம். ஓகே, அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி இந்த சிவப்பு தண்டு கீரை ரெசிபி பண்ணுறதுக்காக நான் வந்து இவ்வளோ கீரை எடுத்திருக்கேன். ஒரு பவுல் நிறைய இப்படி எடுத்துருக்கிறேன். நீட்டாக வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்காக நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைக்கணும். அரை கப்பு துருவின தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 4-5 பல் பூண்டு அதையும் சேர்த்து கொரகொரப்பாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ரஷ் பண்ண மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் போதும். இப்போ அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி அதையும் சேர்த்துடலாம். கடுகு கூட நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்படி சேர்க்கும்போது இந்த கீரை நம்ம பண்ணுறோமே இந்த பொரியலை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேரளாவில் வந்து தோரன் தான் சொல்லுவாங்க. இது கூட ஒரு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். அரிசி நல்லா பொரிஞ்சு வரட்டும். எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு. இப்போ அது கலர் மாதிரி நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தேங்காவை சேர்த்துடலாம். இப்போ ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக பண்ணிடலாம், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிக்சி ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு அதையும் கூட இதில் சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம தேங்காயெல்லாம் கொஞ்சம் வேகணும். இனி நாம் இதில் தண்ணியெல்லாம் சேர்க்க மாட்டோம். தேங்காவோட பச்சை வாசம் போகணும்.
இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த கீரைக்கு வந்து நிறைய உப்பு சேராது. பாருங்கள், இந்த கீரையும் நான் ட்ரைன் பண்ணி வச்சுருந்தேன், தண்ணியே இல்லை இந்த கீரையில். அதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சே வேக வச்சுக்கோங்க. நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கிறேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம அரைச்ச தேங்காவும் இந்த கீரையும் எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வரணும். இந்த மாதிரி கிளறிக்கோங்க. இப்போ வந்து சால்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சமாக சேர்க்குறேன், ஒரு 2 பிஞ்சு சேர்க்குறேன். சீக்கிரமாக இதுக்கு சால்ட்டு கூடிடும், தான் ரொம்ப பார்த்து போடணும். இது ட்ரையாக தான் இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ட்ரையாக தான் இருக்கும், இப்படி குழ குழான்னு இருக்காது, கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துலலாம் பிணைஞ்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கூட உங்களுக்கு சாதத்தில் பிணைஞ்சு கொடுக்கலாம் இந்த மாதிரி பண்ணால். ஓகே, இப்போ நம்ம கீரையெல்லாம் வெந்துருச்சா பார்க்கலாம். சின்ன பிஞ்சாக இருந்து தண்டு இருந்துன்னா அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இது கூட வெந்துடும். நம்ம கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. அதனால எடுத்து பார்க்குறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். நம்ம சூப்பரான இந்த சிவப்பு தண்டு கீரை பொரியல் டேஸ்ட்டாக கிடச்சிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்கள். கேரளா ஸ்பெஷல் இது வந்து தோரன் தான் சொல்லுவாங்க இந்த மாதிரி ட்ரையாக பண்ணுறதுக்கெல்லாம். Okay, thank you.